ஆலயத்தை தீட்டுப்படுத்தினா எங்கேருந்து உங்களுக்கு கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும்? பரிசுத்தத்தை நீங்கள் அறிந்தோம். Cigarette smoking is injurious to health, drinking is injurious to health, statutory warning போட்டிருக்கான். இதே கல்லாதவனுக்கு கூட தெரியும் குடி குடியே கெடுக்கணும். தெரியாமல் யாரும் சேர்றதில்லை. அத்தனை பேரும் இன்னும் ஆதாம் செய்த அதே தவறு தான். அந்த பழம் பழமாக சாப்பிட்டான், இப்போ பழத்தை எடுத்து ஃபர்மெண்ட் பண்ணி சரக்கா வைக்கிறான், இல்லை போயில போடுறான். Botanically human race is trapped. Please follow this. இவங்க கண்ணியில் சிக்கி இருக்குது மனு குலம், அது ஒரு அடிமைத்தனத்தில் இருக்குது. ஆதாம் செஞ்ச அன்றைக்கி பழத்தை சாப்பிட்டாரு, இன்றைக்கி பழத்தை ஜூஸாக போட்டு ஃபர்மெண்ட் பண்ணி சரக்கா வைக்கிறோம். அது ஒரு போதை, அது ஒரு போதை, அது ஒரு மாய, இது ஒரு மாய. இன்னும் விடுவிக்கப்படலை. இஷ்டப்படி ஜீவியம் செய்கிறதுக்கு அவங்களுக்கு ரட்சிப்பு, இஷ்டப்படி ஜீவியம் பண்ணுறதுக்காக உங்களுக்கு வந்து தேவ சபை. நீங்கள் அப்படியெல்லாம் செஞ்சால் திருவிருந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் செஞ்சால் கல்யாணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அந்த சபை உங்களுக்கு பிடிக்கல. வளர்ந்த சபை, ஆவிக்குரிய ரீதியிலும் பூமிக்குரிய ரீதியிலும் மரண கட்டியிலிருந்தும் விடுதலையிலிருந்தும் பேய் பிசாசுகளிலிருந்தும் தேவன் விடுதலை கொடுத்த சபை உங்களுக்கு இன்றைக்கி பிடிக்கல. ஆமாம், வளர்ந்து விட்டோம். இதே போல ஒரு கட்டிடத்தை கட்டக்கூடிய அளவிற்கு இன்று களம் திடப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம், நல்லது. வளைய ஆழத்திலே போய் போட்டால் சந்தோஷம். ஆனால் நான் கட்டின பாபிலோன் என்று சொல்லி எதையாவது பண்ண போய் கடைசியில் என்ன நடக்கிறது பாருங்கள். ஆதலால் உன்மேல் இருக்கிற வானம் பனியை பொய்யாமலும் பூமி தன் பலனை கொடாமலும் போய்விடுகிறது. காரணம் என்ன? உத்தமம் இல்லை. பலப்பட்ட பிறகு உத்தமம் இல்லை. ஆகாயில வாசிக்கிறோம், அவன் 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 இஷ்டப்படி அவன் அவன் அவனோட வீட்டுக்கு போய் விடுகிறீங்க. என்னுடைய வீடை குறித்து நீங்கள் கவலைப்படுகிறது இல்லை. ஏன் அந்த வீட்டை குறித்து கவலைப்படுகிறது இல்லை? என்ன தேவை? தேவை தேவனுடைய வீட்டுக்கு தேவையே நீங்கள் தான். நீங்கள் பரிசுத்த ஜனங்கள். உங்கள் சரீரம் ஆலயமாக இருக்கிறது. இது ஆலயம் என்ற ஒரு அறிவே இல்லாமல் இப்படி போய் நீங்கள் பாவ சேற்றில் உழண்டு மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று மறுபடியும் போய் பாவ காரியத்தில் சிக்கிக்கொள்கிற ஜனங்கள் இருக்கிறார்கள். வேலையை காரணம் காட்டுவான். ஏன் ஆலயத்துக்கு வரல? வேலை. ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஆராதனை கலந்து கொள்ளுகிறதுன்னு சொல்கிறேன். ஆலயமாக வாழறதுவன் தான் இந்த ஆலயத்துக்கு ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியணும்னு சொல்ல வரேன். நீ ஆலயமாக வாழலைன்னா ஆலயத்துக்கு வர முடியாது. இந்த ஆலயத்துக்கு வர முடியாது. பரிசுத்தாவி மையப்படுற ஆலயத்துக்கு நீங்கள் வர முடியாது. உங்களுக்கு என்ன வேணால் ஆலயம், நிறைய ஆலயங்கள் இருக்கலாம். அவனுக்கு உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு அவனுக்கு தெரியாது. நீ ஏதோ போனோம் வரோம், அவ்வளோதான். நான் ஆலயத்துக்கு போனேன். ஆத்ம செழிப்பு, ஆத்மாவே இல்லையே.